Welcome to T S S studios. My friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் இன்று பொங்கல் பற்றிய செய்தி அல்ல, ஒரு சினிமா செய்தி. என்ன சினிமா? குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம். குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம், இது படத்தோட பேர். நம்ம நடிகர் ரஞ்சித் இருக்கார் இல்லைங்களா, கோவை சேர்ந்தவர். அவர் எழுதி இயக்குன படம் இது. அந்த படத்தை ப்ரெஸ் மீட்டில் ஒரு டீசர் போட்டு காமிச்சாங்க. அதை தொடர்ந்து அவர் ரொம்ப நேரம் பேசினார் அந்த படத்தை பற்றி. நண்பர் அண்ணாதுரை மூலமாக அதில் கலந்துக்கிற ஒரு பொன்னான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஆனாலும் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நான் அங்கே இருந்தேன், முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்கள். அவருடைய பேச்சிலிருந்து நான் கண்டுபிடிச்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய பேச்சில் உண்மை இருக்குது. என்ன இருக்குது? உண்மை இருக்குது. அந்த படம் டீசர் கொஞ்ச நேரம்தான், அதில் பார்த்தீங்கன்னா அவருடைய உழைப்பு தெரியுது. அந்த படத்தினுடைய தரத்தை வச்சு நான் சொல்கிறேன், அவருடைய உழைப்பு தெரியுது. ஒரு அருமையான சப்ஜெக்ட் எடுத்திருக்காருங்க. அவர் சொன்ன ஹைலைட் என்ன தெரியுங்களா? பெற்றோர்கள் பார்க்க வேண்டிய படம், பெற்றோர்கள் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு சொன்னார். அதுலேருந்து ஒரு யூகம், அந்த படம் நிச்சயமாக நல்ல படமாக தான் இருக்கணும் இல்லைங்களா? அது இருபது வருஷமாக அந்த கதையை அவர் ஆசை போட்டு அதை மெருகேற்றி ஒரு அருமையான வடிவத்துக்கு கொண்டு வந்திருப்பார்னு நம்புகிறேன். நாங்கள் பார்த்த வரைக்கும் படம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, ஏ ஒன்னாக இருக்குது. நிச்சயமாக இந்த படம் நல்லாயிருக்கும், அது கேரண்டி. சரிங்களா? விரைவில் வருது, அடுத்த மாதம் திரைக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ அந்த படத்தினுடைய டீசரை நம்ம பார்க்க போகிறோம். அதில் அவர் பேசிய பேச்சுக்களை எல்லாம் நீங்கள் பாருங்கள். இடையில நான் எதுக்குங்க, பாருங்க.
இழுத்து பிடிக்கணும், அவ்வளோதான். சேர் போட்டு.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த அழகான ஒரு தமிழர் திருநாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என்னோட என்னுடைய சொந்த ஊர் கோயம்புத்தூர். நான் இங்கேருந்து சினிமாவுக்கு போய் நீண்ட ஆண்டுகளாக நிறையா நடித்து நல்ல அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க தமிழ்நாட்டு மக்கள். அதை நான் என்னைக்கு நன்றி கடன் நான் உங்களை மறக்கவே மாட்டேன் என் வாழ்நாளில்.
இன்றைக்கி நான் இந்த மேடையில் ஒரு நடிகனாக மக்கள்கிட்ட பிரபலமாக நிற்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். ஸோ அதுவும் இந்த மண்ணு குறிப்பாக என்னென்னா, நான் இந்த மண்ணை சேர்ந்தவன், கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். ஸோ இந்த பகுதியில் நான் எட்டு வருஷம் இப்போ நடிக்கலைங்க. ஒரு ஆறு எட்டு வருஷம் ஆச்சு நான் நடிக்கலை. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு படம் டைரக்ட் பண்ணி அந்த படத்தில் நானே ஒரு முக்கிய பாத்திரம் ஏற்று நடிச்சிருக்கிறேன். என்னோடு நிறைய புதுமுகங்களை அறிமுகப்படுத்தியிருக்கேன். இதில் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புதுமுகங்கள் எல்லாருமே இந்த கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க தான். அது எஸ்பெஷலி கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. நிறைய புதிய கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறேன். இதில் இமான் அண்ணாச்சி நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் என்னுடைய அன்பு சகோதரர்கள், அழகான தொழில்நுட்ப கலைஞர்கள் எனக்காக மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த படம் பெரிய பிரபல நட்சத்திரங்கள்லாம் இல்லாத ஒரு படம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு தமிழ் சினிமா எடுத்து அதை ரிலீஸ் பண்ணுறதே மாபெரும் கஷ்டமான விஷயம். இன்றைக்கி தியேட்டர் கிடைக்கிறதுலேருந்து சிறிய படங்களுக்கு யாரும் பெருசாக ஒரு அங்கீகாரமே கொடுக்கறதில்ல. அதனுடைய வருத்தம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ கட்டாயமாக இந்த மாதிரி படங்களை தியேட்டருக்கு ஒரு ஷோ அரை ஷோ அப்படி ஓடுறதே ரொம்ப வேதனையாக இருக்குது இன்றைக்கி. அன்னைக்கெல்லாம் நல்ல படங்கள் ஒரு வாரம் வச்சு பார்ப்பாங்க, ஐசியூ வார்டு மாதிரி, எப்படியாவது பொழைச்சிருமா இந்த படம் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி வரும்போதே ஒரு மரணப்படுக்கையாக இருக்குது சினிமாவோட கஷ்டமான காட்சிகள். ஸோ மாபெரும் முதலீடு, ஒரு வருஷத்துக்கு முந்நூறு படம் எடுத்தால் இரநூத்தி தொண்ணூறு படம் குப்பையில் தான் போகுது. இருந்தாலும் மீறி இந்த கலையின் மீது உள்ள ஆர்வத்தில் என்னை போன்ற எளிய கலைஞர்கள் மக்களாகிய உங்களை தான் கடவுளாக நம்பி ஒரு நல்ல படம் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த படத்துக்கு நீங்கள் பேர் ஆதரவு கொடுக்கணும்னு நான் எல்லாத்தையும் வேண்டிக்கிறேன். அதனுடைய முதல் சிறப்பு காணொலி ஒரு டீசர் இன்னைக்கு நான் உங்கள் மூலமாக நான் இன்னைக்கு வெளியிட போகிறேன். கட்டாயம் அது நல்லா வரவேற்பு பெறும்னு நினைக்கிறேன். தயவுசெய்து தியேட்டருக்கு வந்து இந்த படத்தை நீங்கள் பார்க்கணுன்னு நான் ஒரு மாபெரும் வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி பெரிய நடிகர்கள் படம் மட்டும்தான் தியேட்டருக்கு ஆள் வர்றாங்கன்ற நிலையை மாற்றி ஒரு நல்ல படத்துக்கு மக்கள் ஆதரவு கொடுத்ததுனால தான் இன்னைக்கு இருக்கிற சாதாரண நடிகர்கள் கூட இன்னைக்கு உச்ச நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க. அப்படி எளிய நடிகர்கள் கூட பெரிய கோட்டைக்கு கூட உட்கார வச்சது அந்த மக்கள் தான். இதை போன்ற எங்களை போன்ற கலைஞர்கள் ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம், இதுக்கு நீங்கள் தார்மீகமாக ஒரு ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி இன்னைக்கு இந்த டீசர் நான் ரிலீஸ். ஒரு மூணு பாட்டு இருக்குங்க சார், மூணு பாட்டு இல்லைங்க. இந்த கதை நான் இருபது வருஷமாக வச்சுருக்கேங்க. ஆக்சுவலாக இருபது வருஷமாக அந்த கதையை தேக்கி வச்சுருந்தேன். இதை நான் ஒரு நாள் கதையாக எடுக்கவே இல்லை. காதலுக்கு எந்த பெற்றோரும் எதிரியே கிடையாதுங்க. காதலுக்கு எந்த பெற்றோரும் எதிரியே கிடையாது. இல்லை, உங்களுடைய உணர்வு நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ நான் மாட்டுக்கறி சாப்பிட்றேன், சரிங்களா சார்? நான் ஒரு விவசாயி. நான் வந்து இன்னைக்கு கூட காலையில் மாட்டுக்கு சாமி கும்பிட்டுட்டு தான் மாட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த டீச்சரை வெளியிடணும்னு வந்தேன். ஸோ நான் அதை கும்பிட்டுட்டு தான் வரேன். என்னுடைய விஷயம், நான் வந்து மாடை தெய்வமாக வணங்குறாங்க.
பட் நான் இதை சமுதாயத்தை பிரிக்கிறதுக்காக எந்த வார்த்தைகளையும் பயன்படுத்தலை. சமுதாயத்தை இணைக்கிற படமாக தான் இந்த படம் இருக்கும். சரி, நான் பசுபதி ராசுகாபாளையம்னு ஒரு படம் பண்ணேன். இந்த கேள்வி நீங்கள் கேட்கவே இல்லையே, ஏன் ராசுகாபாளையம் பண்ணீங்க?
கவுண்டம்பாளையம்
கண்டிப்பாக அது சாதியெல்லாம் கிடையாது சார், இது ஒரு சமூக நீதி படம். நீங்கள் இது சாதி படமாக மாற்றிடாதீங்க. நான் அதுக்கு தான் உங்களை சந்திச்சு இன்னைக்கு நான் ஒரு கோரிக்கையாக வைக்க வரேன். என்னன்னா, இது ஒரு சமூக நீதி படம், ஒரு நல்ல படம் எடுத்திருக்கேன். கட்டாயமாக பெற்றவர்கள் பார்க்க வேண்டிய படம். பெற்றோர்கள், பிள்ளைகள், படிக்கிற பெண் பிள்ளைகளுக்கான ஒரு அழகான ஒரு படம் இது. ஸோ நல்ல படம் பண்ணியிருக்கேன் நான். ஆனால் ஒரு பேரண்ட்டு அதனுடைய வழி என்னங்கிறது அது கடக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அது நான் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான், எந்த காதலுக்குமே பேரண்ட் எதிரியானவங்க கண்மூடித்தனமாக எதிர்ப்பாங்கலாம் சொல்ல முடியாது. பெற்றவங்களை காயப்படுத்தி அவங்கள கண்ணீர் வடிச்சுக்கிட்ட எந்த சட்டமும் அது சரியா வராது.
வெளியிடாம கோயம்புத்தூர்ல வெளியிடுறீங்க.
சார், கோயம்புத்தூர் தான் சார் சினிமாவுடைய ஆணித்தரம். முதல் பச்சராஜா ஸ்டுடியோ ஆரம்பிச்சு நம்ம பெருமை வாய்ந்த ஊர் சார். அது எத்தனை ஸ்டுடியோ இருக்குன்னு நான் தினமும் வரும்போது பார்ப்பேன். இங்கே எம்ஜிஆர், சிவாஜி சார், கலைஞர் சார் இருந்து இங்கே வராத ஆட்கள் யாருமே கிடையாது. தியாகராஜ பாகவதர் ஆரம்பிச்சு எவ்வளோ இங்கே இங்கே ஒரு பெரிய ஒரு விஷயம் சார். கோவை அற்புதமான ஒரு பூமி, கனிம வளங்கள் நிறைந்த பூமி, எவ்வளவு மேற்கு தொடர்ச்சி மலை, அழகான ஒரு ஏரியா. எத்தனை படம் இங்கே ஷூட்டிங் நடக்குது தெரியுங்களா? பொள்ளாச்சி, உடுமல்பேட்டை, நம்ம ஊர் ஊட்டி கீட்டி, இது தவிர ஆதாரமாக எதுவும் கிடையாது. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, நான் இந்த மண்ணை சேர்ந்தவன். இங்கிருந்து நான் சினிமாவுக்கு போனேன். நான் ஒரு படம் எடுத்தேன், இந்த பகுதி மண்ணை சார்ந்த படம் எடுத்தேன். அந்த மண்ணை சார்ந்த கலைஞர்களை நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். ஸோ அதனால என்னுடைய இந்த படத்தினுடைய முதல் வெளியீடு இந்த கவுண்டம்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில், அது நம்ம பிறந்த மண்ணிலிருந்து துவங்கணும்னு நான். ஒரு பொருள் நல்லா இருக்குதுங்கிறது நீங்கள் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா. இந்த படத்தில் பட்ஜெட்டு எங்களுடைய உழைப்பு தான், எங்களுடைய உழைப்பு தான். என்னை போல எனக்கு பின்னாடி என்னோடு பயணித்த அத்தனை கலைஞருடைய மாபெரும் உழைப்பு இந்த படத்தில் அடங்கியிருக்கு.
நல்ல ஒரு இது சார். அந்த
சேரும்னு நான் நம்புறேன். நான். அதுக்கப்புறம் கடவுள் உங்களுடைய துணையெல்லாம் இருக்குது, பார்ப்பேன் எல்லாம்.
என்ன டீசர் பார்த்தீங்களா? அவருடைய பேச்சை கேட்டிங்களா? அதில் இருக்கிற ஹைலைட்ஸ் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுதா? இந்த படம் நிச்சயமாக வெற்றியடையும். இந்த படம் முழு வெற்றியடைய நமது நேயர்கள் சார்பாகவும் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் அனைவரும் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்களா? நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.